நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கார்த்தி பற்றிய உண்மை எல்லாமே வந்து நம்ம கதிருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அங்கே கார்த்தி வந்து ஒரு பொண்ணு மேட்டரில் சிக்குனாங்களா, அந்த பொண்ணே வந்து கண்ணு முன்னாடி வந்து நின்றுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரகுராம் இருக்காங்கல்ல, ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டேய் அண்ணன் மேலே வந்து உனக்கு மரியாதை இருக்கா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் இருக்குண்ணே, என்னென்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ கிழிச்ச கோன்றை வந்து கோட்டை வந்து நான் தாண்ட மாட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா நீ போய் வந்து உன் ஒய்ஃப்கிட்ட நீ பேசியே ஆகணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு நம்ம சிவராமன். என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், அண்ணே அவள் அவள் பண்ண தப்பை வந்து என்னால் மன்னிக்க முடியாதுனே, ஆனால் நீங்கள் சொல்கிறதுனால வந்து அவகிட்ட பேசுகிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம மணியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன மச்சான் நீங்கள் வந்து என் தங்கச்சிக்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், இல்லை மச்சான் அவள் வந்து என்கிட்ட வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும், சீனு கல்யாணத்தில் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு உத்தரவாதம் கொடுத்தா நான் வந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம இவங்களும் பத்மா இருக்காங்களா அவங்களும் சொல்லிடுறாங்க, அண்ணே நான் என்னென்ன பண்ண போகிறேன், என் மகனோட வாழ்க்கையை நானே கெடுப்பனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி எல்லாருமே இதான் ச ஓகே ஆயிடுச்சுல, இனிமேல் நம்ம குடும்பத்தில் வந்து யாருமே யார் கூடயுமே வந்து பேசாமல் இருக்கக்கூடாது, எல்லாமே வந்து எல்லார்ட்டையுமே பேசணும் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த இடத்துலேருந்து கலைஞ்சு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா தனம் வந்து ரூமில் வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் பேசுனதெல்லாம் நினச்சி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. கதிர் வந்து அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, உன்னை வந்து நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, கடைசி நேரத்தில் கூட முடிவுகள் மாறும், உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்காது, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லிக்கிட்டே இருப்பார்ல, அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இவன் ஏதாவது பண்ணிடுவான்னு நினைக்கிறேன் கல்யாணத்துக்கு முன்னாடி, டேரெக்டாக போய் அவன்கிட்ட இப்பயே பேசுகிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க கதிர்கிட்ட. கதிர் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கார்த்தி விஷயமா தான் பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம தனம் வந்து கூப்பிட்றாங்க, கதிர் வந்துட்டு பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ சொல்லு தனம் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உன் மாமா தானே நானே, பயப்படாமல் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அதுக்கு தான் இவ்வளோ தயங்கிட்டு இருந்தியா, ஏன் என்னைய தானே லவ் பண்ணுற, சரி விடு கவலைப்படாத, நான் வந்து மாமா கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிடுறேன், நிப்பாட்டிட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது லூஸ்தனமாக பேசுகிறேன்னா, நீ தானே என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை இல்லை உன்னை யாராவது லவ் பண்ணுவானா, நான் வந்து கார்த்தியை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இது எனக்கு தெரியாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், ஆனால் எங்கள் எங்கள் எங்களோட அதிர்ஷ்டவசமாக வந்து கல்யாணம் வந்து அப்படியே அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் சூப்பர், இப்போ உனக்கு உனக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணணும், நீ வந்து எங்கள் எங்கள் ரூட்டில் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சேச்சே இனிமேல் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, லவ்வர்ஸை பிரிக்கிற பாவம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லுவேன் நினச்சிட்டியா, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, கண்டிப்பாக பாரு உன்னைய கல்யாணம் பண்ணிக்க போகிறது நான் தான், நீ ஒன்றும் கவலையப்படாத தனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அந்த கார்த்தியை பற்றி விசாரித்தேன், அவன் வந்து சென்னையில் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாற்றிட்டானா, அதை யாருன்னு கண்டுபிடிச்சி உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கதிர் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே தனம் விறுவிறுன்னு ரூமுக்கு வராங்க. கதவை பூட்டிட்டு கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க.
கார்த்தியை வந்து மாற்றிட்டாங்க. பழைய கார்த்தியை எடுத்துகிட்டு இப்போ வந்து புது கார்த்தியாக வேறு ஒரு வேறு ஒருத்தரை வந்து போட்டிருக்காங்க. அவர் கால் பண்ண உடனேயும் அவர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க என்னங்க இங்கே கதிர் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல அவன் தான் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட பேசாதான்னு சொன்னேன்ல, அவன்கிட்ட ஏன் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க அவன் வந்து உங்களை பற்றி தப்பாக சொல்கிறான், நீங்கள் ஏதோ சென்னையில் வந்து ஒரு பொண்ணோட லவ் பண்ணீங்களா, அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து கதிர் வந்து சாரி கார்த்தி வந்து சொல்லி சமாளிக்காரு, இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, அவன் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டு நிப்பாட்டுறதுக்காக வந்து அவன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் நம்பலைங்க அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை அந்த பிரச்சனை என்னமோ உண்மை தான், ஆனால் அது நான் கிடையாது, என் மேலே வந்து பழி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கார்த்தி வந்து சமாளிக்காரு. எனக்கு தெரியுங்க நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ தானோ நீ என்னை நம்புறல அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டக்குன்னு பார்த்தா அவனுக்குள்ள கார்த்தியோட அப்பா வராரு. டேய் சொல்கிறா என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா டக்குன்னு அவங்க தங்கச்சி வந்து கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க. டேய் என்னடா எங்ககிட்டே மறைக்கிறியா, எல்லா உண்மையும் வந்து நாங்கள் கேட்டு தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரி சொல்கிறாங்க. ஆமத்த ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, எல்லா உண்மையும் வந்து சென்னையில் நடந்த பிரச்சனை வந்து தெரிஞ்சு போச்சு தனத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவன் நம்பி அவன் நம்பிட்டாளடா அப்படின்னு கேட்டவொடனே, இல்லை அவன் நம்பலை, ஆனால் கதிர் வந்து எப்படியாவது வந்து அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி உன் கண்ணு முன்னாடி நிறுத்துறேன்னு சொல்லியிருக்கானா, அதான் என்ன பண்ணுறேன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடு, ஆல்ரெடி அவனை நான் அன்றைக்கே சந்தேகப்பட்டேன், இவன் இப்படி செய்கிறானா, இப்போதைக்கு வந்து நம்ம அந்த கல்யாணத்தை நடத்துறதுல முக்கியமாக இருப்போம், அந்த பொண்ணை எப்படியாவது வந்து அன்றைக்கே காலி பண்ணிடணும்னு நான் சொன்னேன், கேட்டிங்களா, இப்போ அந்த பொண்ணை வந்து ஃபஸ்ட் எங்கிட்ட மறைச்சி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து வீட்டில் கதிர் வந்து எல்லா வேலையும் பாட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பந்தக்கால்லாம் நட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த இடத்துல வந்து பந்தக்கால் எல்லாம் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது தனத்துக்கும் கார்த்திக்கும் கல்யாணத்துக்கு வந்து பந்தக்கால் நட்டுறாங்க, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு ஃபோன் வருது. அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ண உடனே, டேய் டேய் இந்தாடா இந்த வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு சீனுகிட்ட கொடுத்துட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. டேய் என்னடா வேலையை பாதியில் விட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். டேய் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுகிறாங்க. டேய் அன்னைக்கு அந்த கார்த்தி ஏமாத்தினாடா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், அந்த பொண்ணு உன்னை பார்க்குறதுக்கு ஒரு இடத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கு, லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், போய் பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கதிர் வந்து அந்த இடத்துல போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ண இடத்துல அந்த பொண்ணு வந்து வரலை. உடனே அந்த ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க, என்னடா நான் வெயிட் பண்ணுறேன் இன்னும் வரலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் அவன் கண்டிப்பாக வருவாடா, நான் சொல்லிட்டேன்டா, உன்னை பார்க்குறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்கான், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நானும் அந்த இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் கழித்து பார்த்தா ஒரு பொண்ணு மட்டும் தனியாக வராங்க. அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்து இந்த பொண்ணாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க நான் தான் கதிர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நான் நான் வந்து ஏதோ ஒரு நேம் சொல்கிறாங்க, மறந்து போச்சு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ காமிச்சு இவங்களை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோ சார் இந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.